திருவாக்கும் செய்கருமம் கைகோட்டும் செஞ்சற்பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. திருப்பூர் மாவட்டம் மலைக்கோவில் ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமியினுடைய அனுகிரகத்தால் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய குரு பயிற்சியினுடைய அமைப்பு அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்னுடைய ஆசையினால் இந்த பதிவு. அனைவரும் இதனை கண்டு களிப்புறுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். திருக்கணிதத்தினுடைய முறைப்படி 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:35 23 குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த வைகாசி ஒண்ணுன்னே வச்சுக்கலாம். வைகாசி, ஆணி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி மாசம் 1ஆம் தேதி மீண்டும் அதிசாரமாக, அதிசாரம் என்கிறது அவருடைய வேகம் அதிகமாகப்படுகிற ஒரு அமைப்பு, குருவனுடைய ஒரு அமைப்பு. சில காலத்துக்கு வக்கரம் எடுக்கக்கூடியது, சில காலத்துக்கு அதிசாரமாக வரக்கூடியது. இதுக்குண்டான ஒரு பலனெல்லாம் பார்த்தால் இவர் மிதுன ராசியிலே செய்யக்கூடியதான ஒரு பலம் இந்த ஐப்பசி மாசம் 1ஆம் தேதி கடகத்துக்கு அதனுடைய பலாபலன்களை எதிர்பார்க்கலாம். நமக்கு நடக்கக்கூடியதான ஒரு பலன் அப்படிங்கிற போது இதனுடைய அமைப்புல ரிஷப ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, துலாம் ராசிக்கு, தனுசு ராசிக்கு, கும்ப ராசிக்கு 5 ராசிகளுக்கு மிக பிரபலமான யோகங்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான். மிதுன ராசியிலே பயிற்சியான குரு பகவான் 5, 7, 9 என்று சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கும் தனுசு ராசிக்கும் கும்ப ராசிக்கும் தனது பார்வை செலுத்துகிறார். இந்த ராசி சஞ்சாரம் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லக்கூடியதான வலிமை இந்த 3 ராசிகளுக்கும் மிதுனத்தில் இருக்கக்கூடியதான குருவுக்கும் அந்த பலன் உண்டு, பவரும் உண்டு. யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சில விதமான கிரகங்கள் யோகத்தை கொடுக்கும் என்று சொன்னால் சிம்ம ராசிக்கு யோகம் என்று சொல்லும் பொழுது சிம்ம ராசிக்கு அட்டமத்தினுடைய சனி நடைபெறக்கூடியதான ஒரு காலகட்டம். அட்டமத்து சனி 11ஆம் இட குருவினால் அந்த சனியினுடைய கெடுபலன் பாதியாக குறையும். இது சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு 11ஆம் இட குரு யோகமா வரும் பொழுது அஷ்டம சனி தடுக்கக்கூடியதான ஒரு காலகட்டம் நடைபெறக்கூடியதான கட்டம். இறைவனை வழிபாடு செய்யுங்கள். சிறந்த முறையிலே பரிகாரம் என்பது இறை வழிபாடு மட்டுமே. ஆகையினால் மேஷராசி வரிசையாக வரும். மேஷ ராசிக்கு 3ஆம் இடத்தில் வரக்கூடியதான குரு. 3ஆம் இட குரு அப்படிங்கிற போது நமக்கு சில விதமான குறைபாடுகள், பூமி, காலி இடம், மனை கட்டுவது சம்பந்தமான ஒரு அமைப்புகள் இந்த மேஷ ராசிக்கு வரக்கூடியது. மிதுன குருவால் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டடம் கட்டலாம். அதுக்குண்டான ஏற்பாடுகள், ஆரம்பங்கள், இதுக்குண்டான முயற்சிகள் செய்ய வரைக்கும் நல்ல விதமான ஒரு வலிமை இருக்கும். சில பேருக்கு வண்டி வாகனம், புதிய வாகனம் எதுவும் வாங்க வேண்டாம். அது மேஷராசிக்கு உண்டானது. நினைத்தபடி நடக்கிறதுக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். பிறகு குரு வார வாரம் தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னா உங்களுடைய மேம்பான ஒரு குரு யோகத்தை கொடுக்க வல்லவன். ரிஷபராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளும் ஜென்மத்தில் இருந்திருக்கக்கூடிய ஒரு வருஷமா கடந்த ஒரு ஆண்டாக ஜென்மத்தில் இருந்த குரு இரண்டாம் இடமாக குரு பயிற்சி ஆகிறார். இரண்டாம் இட குரு அப்படிங்கிற தனம், வாகனம், வஸ்து, பேச்சு, நம்பிக்கை எல்லா விதமான யோகத்தை கொடுக்கக்கூடியதான அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. 11ஆம் இட சனியும் யோகம், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் யோகம். இந்த சில பேர் வீடுகள் கட்டலாம், சில பேர் வீடுகள் வாங்கலாம், சில பேருக்கு விற்கக்கூடியதான பலனும் இருக்குங்கன்னா அந்த விற்கக்கூடிய பலன் பல மடங்கு அதிகமா விற்கலாம். ஒரு ரூபாய்க்கு வாங்கினது 3 ரூபாய்க்கு விற்கக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் வலிமை உண்டாகிறது. இது ரிஷபராசிக்காரர்கள் நல்லதே நினைக்க நல்லதாகவே நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் வரக்கூடியதான குரு பகவான் யோகத்தை கொடுப்பார் என்று நம்பலாமே தவிர யோகத்துக்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். மக்கள், சுற்றத்தார், பந்து ஜனங்கள் இவர்களுடைய வெறுப்புகள் தான் அதிகம் வருமே தவிர பொறுப்பாக யாரும் வந்து இவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்கக்கூடிய காலகட்டம் தற்போது இல்லை. ஐப்பசிக்கு மேல் கொண்டு, அதாவது அந்த ஐப்பசி 18/10/2025க்கு மேல் இந்த இரண்டாம் இடமாக மாறக்கூடிய அதிசார குரு அதிலிருந்து ஒரு யோகத்தை கொடுப்பார் மிதுன ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசிக்கு நினைத்தது நடக்கும். சில பேருக்கு கல்யாணத்துக்கு உண்டான ஒரு பலனெல்லாம் கிடைக்கக்கூடியதான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு அருமையாக உண்டு. கடகராசிக்கு 12ஆம் இட குரு. புது வண்டி வேண்டாம், வாகனங்கள் வேண்டாம், தீ விபத்துகள், திருட்டு போறது, இவைக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. எறும்புகள் கவனம், பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். கெடு பலன்கள் 60% நடந்தாலும் நல்ல பலன்கள் 40%க்காக நீங்க இறைவனை வழிபாடு செய்யுங்கள். உங்க குலதெய்வத்தை முதல்ல கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான யோகமும் பலனும் கிடைக்கும். சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்கு 11ஆம் இடம் வந்தாலும் 7ஆம் இடத்தில் இருக்கப்பட்ட ராகுவால் பங்கு பங்காளிகள், மனைவியினுடைய வகையரா, மனைவியினுடைய வகையறாவது பல பேருக்கு இதுல இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பொருள், பணம், சொத்துகள் ஏதாவது ஒன்று வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு ரூபம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. தேவையற்ற மனக்குழப்பங்களை நீக்கினால் சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான வகையிலும் சிறப்புகள் உண்டாகும். முயற்சிகள் அதிகம் தேவை. அடுத்து கன்னிராசி. கன்னிராசியினுடைய ஒரு அமைப்பில் 10ஆம் இடம். ஈசனார் ஒரு பத்திலே மண்டையோட்டில் இறந்துண்டார் அப்படிங்கக்கூடியதான பாட்டு. அந்த ஈசனார் 10ஆம் இடத்தில் குரு வரும்போது ஈஸ்வரனே பிச்சை எடுத்ததுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் வருது. அப்ப ஏன்னா கன்னி ராசிக்காரர்கள் கூடுமானவரை பொறுமை வேண்டும். மற்றவர்களிடம் எதற்கும் மன்னிப்பு கேட்கிற அப்படின்னா I am சாரின்னு சொல்லி சொல்றாங்களே, அந்த மாதிரி டேக் it easy, இந்த மாதிரி பாலிசியில் எடுத்துக்கணும். அவங்க டேக் it easy பாலிசியில போனா அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே சமயத்தில் கன்னி ராசிக்காரங்க 7ஆம் இடத்தில் இருக்கப்பட்டிருக்கக்கூடிய சனி சில விதமான குறைகள், நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், வாயு சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் வராம தடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வாய் மூடி இருக்கணும். வாய் மூடி இருக்கணும் சாப்பாட்டுல பேச்சு, உங்களுடைய பேச்சு எந்த சபையிலும் எடுபடக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் வலிமையாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு பதமா இருக்கிற வரைக்கும் நல்லதாகவே நடக்கும். அடுத்து துலா ராசிக்காரர்களுக்கு, துலா ராசி குருவனுடைய ஒரு பார்வை தன்னுடைய ராசியிலிருந்து 9ஆம் இடத்தில் இருக்கப்பட்டிருக்கக்கூடியதான் குரு மிகச்சிறந்த யோகத்தை பண்ணக்கூடியதான ஒரு வாய்ப்பு. துலா ராசிக்கு ராகும் பலம், கேதும் பலம். கோச்சாரத்தில் இந்த 2 கிரகங்களும் நல்ல விதமான அமைப்புகள் திடீரென்று விரலுக்கு மேல் வீக்கம் அவர்களுக்கு வரக்கூடியதான ஒரு வாய்ப்பு. அப்படி என்றால் ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கக்கூடியதான ஒரு பொருளை நான் சொல்லக்கூடியது 5 லட்சம், 5 கோடி, இது மாதிரி அது வந்து 10 கோடினா சமாளிக்கலாம், 15 கோடினா 15 லட்சம்னா சமாளிக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு இந்த துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. நினைத்ததை நிறைவேற்றும் ஒரு வலிமை அவர்களுக்கு இந்த 7 மாதத்துக்குண்டான ஒரு வாய்ப்பு. பின் ஜனவரிக்கு மேல், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இதெல்லாம் அவங்க சக்கப்போடு போடக்கூடியதான வாய்ப்பு துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. நிதானமாக இருக்க வேண்டும், பொறுமைகள் அதிகம் வேண்டும். பொறுமைக்கு தகுந்த அளவு பேச்சு வழக்கு சரியாக இருந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட ஆஸ்பத்திரி செலவுகள், மருத்துவமனை செலவுகள், வைத்திய செலவுகள் அப்படின்னு சில, அதை நான் சொல்லக்கூடிய எப்படிங்கன்னா 35 வயசுக்கு மேல இருக்கிறவங்க 3 சுத்து, ஒரு சுத்துக்கு 12 வருஷம் என்றால் 3 சுத்து 36 வருஷம். 36 வருஷத்துக்கு மேல் வயசு உள்ளவங்களுக்கு உடல் தொல்லைகள் அதிகம் காட்டும், தேவையில்லாத மனக்குழப்பம், சைக்காலஜி ஃபீலிங் ஏதாவது இருந்ததுன்னா அதை உதறணும், மெடிடேஷன் நிறைய பண்ணணும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சில விதமாக சில பேருக்கு இந்த கோளாறுகள் காட்டக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. கோளாறு அப்படின்னா ரூட் மாறி போறது அப்படிங்கிறது, வழி மாறி போறது. அவர்கள் வேலை செய்ய இடத்துல இருந்து மறுபடியும் அடுத்து வேறு விதமான தொழில் முன்னேற்றங்களுக்கு உண்டானது, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடியது, வருவாய் அதிகம் ஈட்டக்கூடியது, எல்லாம் வெகு சிரமப்பட்டு செய்தால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். கவனமாக இருக்கக்கூடியதான காலகட்டம் ஐப்பசி வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசிக்காரர்கள், தனுசனுடைய ஒரு பலம் என்று சொன்னால் லக்னாதிபதியே குரு, தனுசனுடைய ராசிநாதனே குரு, 7ஆம் இடத்தில் வலிமை பெற்றிருக்கக்கூடியதான குருவனுடைய ஒரு பார்வையும் இருக்கு. குருவும் நல்ல விதமான ஸ்தானத்தில் இருக்கப்பட்டிருக்கக்கூடியது. மனைவி வகை சம்பந்தமான சப்போர்ட்டுகள் இருக்கும்.
சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் நல்ல விதமான ஒரு வலிமை இருக்கும். தனுசு ராசிக்கார அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பு இருக்கும். ஆர்டிஸ்ட், இந்த கலைஞர்கள் சம்பந்தமானது, சங்கீதம் பாடக்கூடியவங்க, சினிமா நடிக்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் ஒரு சிறப்புகளை கொடுக்கக்கூடியது. தனுசு ராசிக்கு போல இந்த குரு பெயர்ச்சி வேற யாருக்குமே ஹையஸ்ட்ல இல்லை. இந்த தனுசு ராசிக்காரங்கள் நல்ல ஹையஸ்ட்ல இருக்கு. 12 ராசிகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகம், நினைத்தது நிறைவேறும், நினைத்தது நடக்கும். ரொம்ப ஹையஸ்ட் எல்லாம் போய் நீங்க திட்டங்கள் போட்டிருக்க வேண்டாம். நம்மளுக்குள்ள என்ன நடக்குது, நம்ம நாட்டுக்குள்ள என்ன நடக்குது, அதுகளுக்கு மட்டும் ஆசைப்பட்டால் உங்களுக்கு நல்லது நடக்கும். மகர ராசிக்காரர்கள் ஆறாம் இடமான குரு அப்படிங்கிற போது ஆறுக்கு உண்டானது பட்டம் இழக்கக்கூடிய, அதாவது பெரும் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில விதமான இடைச்சர்கள்னா தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் வரும், குற்றம் பண்ணாமல் குற்றவாளி பட்டங்கள் வரும். அவர்களுடைய இல்லத்திலே வந்து அக்னியினுடைய பயம், தீ பிடிக்கக்கூடியது, மின்சாரத்தினுடைய ஒரு பாதிப்புகளால் மின்சாரம், தீயினால் ஒரு பாதிப்பு, மின்சாரம் ஒரு தீ தானே, மின்சாரத்தினுடைய பாதகம், களவு போகக்கூடியதான ஒரு கஷ்டம், கை கால் எலும்புகள் அடிபடக்கூடியதான ஒரு தொல்லை, காது மூக்கு தொண்டை சம்பந்தமான தொல்லைகள், வியாதிகள், சில பேருக்கு அறுவைகள் வரும். சில பேருக்கு வந்து அப்டாமின் ப்ராப்ளம், அடிவயிறு சம்பந்தமான தொல்லைகள், தொந்தரவுகள் அவர்களுக்கு வரக்கூடியதான வாய்ப்புகள் இருக்கு. இறை வழிபாடு பண்ணுங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு குருவினுடைய 9ஆம் பார்வை, 5ஆம் இட குரு எல்லா விதமான யோகத்தை செய்யக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். புதிய விதமான திட்டங்கள் எது வேணாலும் வரக்கூடிய வைகாசியிலிருந்து நீங்கள் எது செய்தாலும் நிச்சயமாக நடக்கும். இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், பெரிய தோட்டம் துறவுகள் வாங்கக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அந்த டவுனுக்குள்ள இருக்கக்கூடிய அப்படின்னா தோட்டம் துறவு அவங்களுக்கு வாங்கி ஒன்றும் புண்ணியம் இல்லை, என்ன பண்ணலாம், பெரிய கட்டடங்கள் கட்டலாம், இடம் இருந்தா அப்பார்ட்மெண்ட் நிறைகள் கட்டலாம். நிறைந்த ஒரு செல்வாக்கோடு இருக்கக்கூடியது கும்பராசிக்காரர்கள் வெகு சிறப்பு. யார் எது சொன்னாலும் அதை கேட்டு அதுல நல்லது எது கெட்டது எதுன்னு மனசுக்குள்ள ரெக்கார்டு பண்ணி வச்சு மிச்ச ரெக்கார்டு எடிட் பண்ணி அவங்க வாய் வெளியே சொல்லும் போது நல்ல வார்த்தைகளை சொல்ற வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு சரியான சிறப்புகளுக்கு உண்டான அமைப்புகள் இந்த குரு பயிற்சி. மீனராசிக்காரர்களுக்கு கல்யாணம் இல்லாததும் கல்யாணமாகும், நினைக்கக்கூடியதான காரியம் நடக்கும். 4ஆம் இட குரு அப்படின்னா வனவாசம் போலாமா, வெளிநாடு போலாமா, வெளியூர் போலாமா, எங்கேயாவது ஒரு பக்கம் அவங்க திட்டம் போட்டுட்டே இருப்பாங்க. திட்டத்தினுடைய ஒரு தன்மைக்கு தகுந்த மாதிரி குரு வலிமை இல்லாம இருக்கு. எதையும் வந்து சாதாரணமா முயற்சி பண்ணி சாதிக்கக்கூடிய அந்த மீனராசிக்காரர்கள் கடுமையான முயற்சி எடுத்து கடுமையான உழைப்பெடுத்து பண்ணினால்தான் மீனராசிகள் ஜெயிக்க முடியும். ஜென்ம குருவும் ஜென்ம சனியும் 4ஆம் இட குருவும் விரயஸ்தானத்தினுடைய குருவினுடைய ஒரு பார்வை இருக்கிறதும் பலவிதமான குறைபாடுகளை காட்டக்கூடியதான வாய்ப்பு. அடுத்தவர்கள் உங்களை ஈஸியா மீனராசிக்காரர்களை குற்றம் சொல்லக்கூடியதான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாத்துக்கும் பொறுத்து பொறுமையா இறை வழிபாடு பண்ணி நல்ல மெடிடேஷன், நல்ல தியானங்கள் நல்லா பண்ணி சாமியினுடைய மூல மந்திரம், மால மந்திரம் இதெல்லாம் ஜபம் பண்ற வரைக்கும் இந்த மீனராசிக்காரர் நல்ல ஒரு சிறப்பு கொடுக்கும். தெய்வ பலமே அதிக பலம். நவகிரகத்தினுடைய மந்திரங்கள் தைரியமாக சொல்லுங்க, நல்லா இருக்கும். இந்த பாதிக்கக்கூடியதான ராசிக்காரர்களுக்கு மேஷ ராசி, மிதுன ராசி, கடக ராசி, கன்னி ராசி, அடுத்து வரக்கூடிய விருச்சிக ராசி, மகர ராசிக்காரர்கள் ஒரு பேனா பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரும் காஞ்சன சந்திபம் புக்தி பூதம் திரிலோகேசம் தன்னமாமி பிரகஸ்பதிம். சுராச்சாரியாய வித்மஹே சுரஸ்ரேஷ்டாய தீமிஹி தன்னோ குரு பிரச்சோதயாது. இந்த ரெண்டு மந்திரத்துல முதல் சொன்ன மந்திரம், ரெண்டாவது சொன்ன மந்திரம் குருவனுடைய காயத்ரி மந்திரம். தினமும் 12 தடவை. வியாழக்கிழமை என்று சொல்லும் பொழுது முடிந்தவரை அதிகமாக 24 முறைக்கு மேல் அந்த ஜபங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு கஷ்டங்களை எல்லாம் குரு கொடுக்காமல் நன்மையை கொடுக்கறதுக்கு குரு விரைந்து வருவார். இந்த மந்திரம் சொல்ல வரைக்கும் எல்லாத்துக்கும் நல்ல விதம், நல்ல ஆசைகள், இறைவனுடைய அனுகிரகம் என்றும் உண்டாக வேண்டும் என்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.